அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
பயமா தான் இருக்குங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, வெட்ட வழி, எங்க பார்த்தாலும் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் வனாந்தரம். அல்லேலூயா. அல்லது காடுகள் வழியாக கடினமான பாதைகள் வழியாய் போகும்போது பயமா இருக்கும். அல்லேலூயா. ஆனால் அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அந்த ஆண்டவர் என்னையும் பத்திரமாய் நடத்துவார். எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்குது? ஆண்டவர் என்னையும் பத்திரமாய் நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னையும் பத்திரமாய் நடத்துவார். எவ்வளவு ஆண்டவரை நம்புகிறதுனால எவ்வளவு பயன் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. ஒரு பொருளை வாங்கினா, நம்மளே இப்போ மொபைல் வாங்குறோம், இது கால் வர்றதுக்கு கால் பண்றதுக்கு தான் நமக்கு தெரியும். ஆனா இந்த மொபைலை வைத்து சம்பாதிக்கிறவங்க ஏராளமான பேர் இருக்கிறாங்க. ஒரு மொபைலை வைத்து ஆயிரக்கணக்காய் லட்சக்கணக்காய் சம்பாதிக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு அதை பயன்படுத்த தெரியும். அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவர் சிறந்தவர், அவர் மேன்மையானவர், அவர் மகிமையானவர், அவர் நடத்துகிற விதம் வித்தியாசமா இருக்கும். அவரிடத்திலிருந்து என்னென்ன நன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று இன்னும் நமக்கு தெரியாது. அல்லேலூயா. அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. அல்லேலூயா. பத்திரமாய் அவர்களை வழி நடத்தினார். ஆனால் சத்துருக்களுக்கு என்ன நேர்ந்தது என்று பார்க்கிறோம். சத்துருக்களை கடல் மூழ்கி போட்டது. அல்லேலூயா.